ആയിരത്തി എണ്ണൂറ്റി പതിനാകാം ആണ്ട് ആഗസ്റ്റ് പതിനാറാം നാൾ ഫ്രാൻസിസ് ലൂസ്കോ മാര് ஓகியேனா என்ற தம்பதியருடைய மகனாக பிறந்தார் இவருக்கு இரண்டு வயது நடந்து கொண்டிருக்கும் போது இவர் தன்னுடைய தந்தையை இழந்தார் எனவே இவர் தாயின் பராமரிப்பிலே வளர்ந்தார் ஜான் போஸ்கோவின் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம் அதனால் கல்வி கற்க கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட ஜான் போஸ்கோ ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு கல்வி கற்றார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆண்டு ஜான் போஸ்கோ குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் இவர் குருவாக மாறிய பிறகு செய்த முதல் காரியம் சிறைச்சாலைகளில் இருந்த கைதிகளை அதுவும் குறைந்த வயதில் இருந்த கைதிகளை சந்தித்து அவர்களை ஆட்சிப்படுத்தியதன் இவர் ஆட்சிய பணியினால் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தன இளைஞர்கள் தங்களுடைய தீய வழிகளை விட்டு மனம் மாறினார்கள் அதன் பிறகு ஜான் போஸ்கோ தூரின் என்ற இடத்தில் பங்கு குருவாக நியமிக்கப்பட்டார் இவர் அங்கு சென்ற காலகட்டத்தில் இத்தாலி நாடு முழுவதும் தொழில் புரட்சி ஏற்பட்டிருந்தது எனவே பெரும்பாலான இளைஞர்கள் தவறான பழக்க வழக்கங்களுக்கும் போதை பொருட்களுக்கும் அடிமைப்பட்டு கிடந்தார்கள் கண்ட மனம் அவர்களை எப்படியாவது நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிக தீவிரமாக உழைத்தார் இவர் சிறுவனாக இருந்தபோது ஒரு காட்சி கண்டார் அந்த காட்சி இளைஞர்கள் சிலர் ஓரிடத்தில் சிரித்து கும்மாளமிட்டு கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சில இளைஞர்கள் தீய வார்த்தைகளை பேசிக்கொண்டும் தீய பழக்க வழக்கங்களிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் இதை பார்த்து ஜான் போஸ்கோ அவர்களை என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தார் அப்போது வெண்ணிற ஆடு அணிந்த மனிதர் ஒருவர் தோன்றி போஸ்கோ இந்த இளைஞர்களை நீதான் நல்வழிப்படுத்த வேண்டும் அடக்குமுறையால் அல்ல அன்பினால் பொறுமையினால் தாழ்ச்சியினால் திருத்த வேண்டும் என்று சொல்லி மறைந்து போனார் இந்த காட்சி ஜான் போஸ்கோ தன்னுடைய அன்னையிடம் எடுத்து சொன்ன அவள் எதிர்காலத்தில் நீ செய்ய போகும் பணியின் முன்னடையாளம் இது என இவருக்கு எடுத்து சொன்னார் அந்த கனவின் பலனாக இவர் ஆரட்டரி இளைஞர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இளைஞர்களை நல்வழிக்கு கொண்டு வர திட்டம் தீட்டினார் பல்வேறு கதைகள் அறிவுரைகள் சொல்லி அந்த கதைகள் அறிவுரைகள் விவிலியத்தில் இருந்தும் நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தினார் தன்னுடைய குழந்தை பருவத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் என்பதை நன்கு உணர்ந்த ஜான்போஸ்கோ முறைசார கல்வி நிறுவனங்கள் இரவு நேர படிப்பங்கள் வழியாக இளைஞர்களுக்கு கல்வி அறிவு புகட்டினார் ஜான்போஸ்கோ அடிக்கடி சொல்லக்கூடிய வசனம் இளைஞர்களை நாம் அன்பு செய்கிறோம் என்பது முக்கியமல்ல மாறாக நாம் இளைஞர்களை அன்பு செய்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரிய வேண்டும் அதுதான் முக்கியமாகும் என்பதாகும் இப்படி இளைஞர்களை குறித்து எப்போதும் அக்கறை கொண்ட ஜான்போஸ்கோ அவர்களுக்கு சரியாக பயிற்சி கொடுத்தார் அவர்களை குருவாக உயர்த்தினார் அப்படி உருவான குருக்களை வைத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு நாடுகளிலும் என்பதை நாம் அறிவோம் ஜான்போஸ்கும் புனித மரியா என்பவரோடு இணைந்து பெண்களுக்காக கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் புதல்வியர்கள் என்ற சபையையும் தோற்றுவித்தார் போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பொதுநிலையினருக்கு ஒரு சபையை தோற்றுவித்து அதன் வழியாக குறித்து இவ்வாறு கூறுவார் அவர் ஏழைகளில் இயேசுவை கண்டார் அந்த ஏழைகளுக்கு செய்கின்ற சேவைகள் அனைத்தையும் இறைவனுக்கை செய்வதாக உணர்ந்தார் இப்படியாக அவர் ஏழைகளுக்காக இளைஞர்களுக்காக தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார் அப்படிப்பட்டவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் நாள் தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பத்நாதர் அவர்களால் புனிதராக உயர்த்தப்பட்டார் இவர் இளைஞர்களின் பாதுகாவலர் ஆவார் இவர் எவ்வளவு பணிகளை செய்தாலும் இவர் ஜெவிப்பதற்கு நேரம் ஒதுக்க தவறவில்லை என்பது இவருடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடமாகும் ஆழமான பக்தி கொண்டு வாழ்ந்தார் அந்த பக்திதன் அவரை எல்லாவித சவால்களையும் துணிவுடன் எதிர்கொள்ள உறுதுணையாக இருந்தது ஜெபம் அன்னையை போல் கரம் பிடித்து நடத்துகின்ற அன்பு தந்தை இறைவான் அனைத்து இளைய சமுதாயத்தையும் உம்முடன் தருகின்றேன் நீர் அவர்களை கரம்பிடித்து வழி நடத்தும் அவர்களுக்கு ஏது தப்பு சரியென்று புரிந்தெடுக்கின்ற ஞானத்தை கொடும் சுவாமி அவர்களை அனுதினமும் திருப்பலில் பங்கெடுத்து ஜெபத்தின் வழியாக இறை வார்த்தைகளை தியானித்து தூய ஆவியின் கனிகளை பெற்றுக்கொண்டு உமக்காக வாழ வேண்டிய வரங்களை அவர்களுக்கு அளித்தரல அன்னை மரியாவின் வழியாக உம்மை மன்றாடுகிறேன் ஆமீன் தூய் ஜான்போஸ்கோ எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்